இன்னைக்கு நாம ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவுகள்லிருந்து ஒரு ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். உங்ககிட்ட இருந்து வந்திருக்கிற இந்த குறிப்புகள்ல ஓஷோ புத்தரை பத்தி ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொல்றார். ஆன்மீக உலகத்துல பல தலைவர்கள் இருந்தாலும் புத்தர் மட்டும் ஒரு தனி துருவ நட்சத்திரம் மாதிரி ஏன் தெரியறார்னு விளக்குறார். அவர் மனித உணர்வுல ஒரு புரட்சியை கொண்டு வந்தார்னு ஓஷோ சொல்றார். அது என்ன புரட்சி? அதத்தான் நாம இன்னைக்கு தோண்டி துருவி பார்க்க போறோம்.
கரெக்ட். அந்த புரட்சியோட மையமே புத்தரோட அணுகுமுறை தான். ஓஷோவோட பார்வையில புத்தரோட வழி முழுக்க முழுக்க ஒரு விஞ்ஞானபூர்வமான வழி. அதுல குருட்டு நம்பிக்கைக்கு, அதாவது ஸ்ரத்தாவுக்கு இடமே இல்ல. அதுக்கு பதிலா தேடுதலுக்கு, அதாவது ஷோத்துக்கு மட்டும்தான் இடம். இதனால தான் புத்தர் தனிச்சு நிக்கிறார். கடவுள் இருக்காரா இல்லையா, சொர்க்கம் நரகம் மாதிரியான நிரூபிக்க முடியாத விஷயங்களை பத்தி அவர் பேசவே இல்லை. அதுக்கு பதிலா தியானம் மாதிரி நாமளே அனுபவிச்சு பார்க்கக்கூடிய உண்மைகள்ல மட்டும் கவனம் வச்சார்.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. பொதுவா ஆன்மீகம்னாலே நம்பிக்கை தானே அடிப்படை. ஆனா புத்தர் அத மொத்தமா புரட்டி போடுறாருன்னு சொல்றீங்க. நம்பாத, பரிசோதனை செய்யின்னு சொல்றது மூலமா ஆன்மீகத்தையே ஒரு லேப்ல டெஸ்ட் பண்ற விஷயம் மாதிரி மாத்திட்டார். ஆனா ஒரு சந்தேகம் வருது. தியானம் செஞ்சா ஞானம் கிடைக்கும்னு நம்பி அந்த பாதையில போலதும் ஒரு விதமான நம்பிக்கை தானே? அதுவும் ஸ்ரத்தா மாதிரி தானே?
இது ஒரு அருமையான கேள்வி. ஓஷோ இது ரொம்ப அழகா விளக்குறாரு. இதுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம் இருக்கு. கடவுள் இருக்கிறார் நம்புன்னு சொல்றதுக்கும் நெருப்பு சுடும் வேணும்னா தொட்டு பாருன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. புத்தர் சொல்றது ரெண்டாவது வகை. தியானம்னு ஒரு வழி இருக்கு, இதுல நீ நடந்தா உனக்குள்ள ஒரு விழிப்புணர்வு வரும். இத நான் சொல்றேன்னு நம்பாத, நீயே உள்ள இறங்கி பரிசோதிச்சு பாருன்னு சொல்றாரு. இது ஒரு ஹைப்போதசிஸ் மாதிரி. நீங்களே செஞ்சு பார்த்து உங்க அனுபவத்துல அது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிக்கலாம். அதனால தான் கடவுள் இல்லைன்னு சொல்ற நாத்திகர்கள் கூட எந்தவித முன்முடிவும் இல்லாம புத்தரோட தியான பாதைக்குள்ள நுழைய முடியுது.
புரியுது. அதாவது இதுல முடிவு உங்க அனுபவத்துல இருக்கு, மத்தவங்க வார்த்தைகள்ல இல்ல. சரி, அப்போ சந்தேகத்தோட பங்கு என்ன? பொதுவா சந்தேகத்தை ஒரு எதிரி மாதிரி தானே பாப்பாங்க.
ஆனா புத்தர் அத ஒரு நண்பனா, ஒரு கருவிய பார்க்க சொல்றார். ஓஷோ இதுக்கு ஒரு அற்புதமான உவமை சொல்றார். தங்கம் வெள்ளி பாத்திரங்கள்ல அழுக்கு படிஞ்சா அதை சுத்தம் செய்ய நாம சாம்பலை பயன்படுத்துவோம். சாம்பலுக்கு எந்த மதிப்பும் இல்ல, அது ஒரு அழுக்கு தான். ஆனா அந்த அழுக்கு விலை மதிப்பில்லாத பாத்திரங்களை பளபளன்னு மாத்துது. அதே மாதிரி தான் சந்தேகம் அப்படின்ற கருவி உங்க மனசுல இருக்கிற தேவையில்லாத நம்பிக்கைகள், குப்பைகள் எல்லாத்தையும் நீக்கி உண்மையை தேட உதவுது. அதனால எல்லாத்தையும் சந்தேகப்படு, நான் சொல்றத கூட சந்தேகப்படுன்னாரு புத்தர்.
இந்த விஞ்ஞான பூர்வமான அணுகுமுறை நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்க ஆர்வமா இருக்கு.
ஓஷோ சொல்ற கதைகள் மூலமா இத புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். முதல் கதை சமுஞ்சன் என்ற ஒரு துறவிய பற்றியது. அவர் ஒரு நல்ல நோக்கத்தோட ஆரம்பிச்சாலும் எப்படி வழி தவறி போறார்?
ஆமா, சமுஞ்சனி ஒரு தீவிரமான துறவி. புத்தர் தூய்மையா இருன்னு சொன்ன ஒரு வார்த்தையை மட்டும் புடிச்சுக்கிட்டார். ஆனா அதை தவறா புரிஞ்சுக்கிட்டார். வெளி தூய்மை தான் முக்கியம்னு நினைச்சு இருபத்தி நாலு மணி நேரமும் கையில துடைப்பத்தோட அவர் இருந்த விகாரியை சுத்தம் செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஓஷோ இதை விவரிக்கும் பொழுது கொஞ்சம் நகைச்சுவையா சொல்லுவார். அந்த பெடியாக துறவி ராத்திரி பகலா தொடச்சுக்கிட்டே இருந்து உலகத்திலே நான் தான் புனிதமானவன் நினைச்சுக்கிட்டார். ஆனா அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை மறந்துட்டார், அகத்தூய்மை.
நம்மள் பலரும் இதை தானே செய்யறோம். நம்மோட கரியர், சோஷியல் மீடியா ப்ரொஃபைல்னு வெளியில எல்லாத்தையும் பளபளப்பா மெருகேத்திட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற குப்பைகளை கவனிக்காம விட்டுடுறோம். அப்புறம் அந்த துறவிக்கு எப்படி உண்மை புரிஞ்சது?
அங்கதான் ஒரு வயசான துறவி வர்றார். அவர் சமுஞ்சனிய பார்த்து அமைதியா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார். எல்லாம் சரிதான், ஆனா உள்ள எப்ப துடைக்க போறாயின்னு. அந்த ஒரு கேள்வி சம்மட்டி அடி மாதிரி அவர் மேல விழுது. அப்பதான் அவருக்கு புரியுது, நான் செஞ்சதெல்லாம் வெளிவேஷம், ஆசல் சுத்த உள்ள இருக்குன்னு. அந்த நொடியில அவர் பாதை மாறுது.
இதிலிருந்து ஓஷோ ஒரு ஆழமான கருத்தை சொல்றாரே, ஒவ்வொரு புனிதனுக்கும் ஒரு இறந்த காலம் உண்டு, ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு எதிர்காலம் உண்டுன்னு. அதுலயும் அரைகுறையா பாவம் செய்யறவங்கள விட முழுசா பாவம் செஞ்சு அதோட வழியிலிருந்து விழுத்தெழும் ஒருத்தர் தான் சீக்கிரம் ஞானம் அடைவார்னு சொல்றது ரொம்ப சவாலான கருத்தா இருக்கே.
ஆமாம், இதுதான் ஓஷோவோட தனித்துவம். அவர் சொல்றார், அரைக்குறையா நல்லது செய்யறவங்க, அரைக்குறையா கெட்டது செய்யறவங்க ஒரு விதமான மந்த நிலையில இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்க்கைய மாத்தணுன்ற தீவிரம் வராது. ஆனா ஒருத்தன் பாவத்தோட உச்சத்துக்கு போயிட்டு அதோட விளைவுகளை அனுபவிக்கும் போது அந்த வலி அவனை முழுசா உலுக்குது. அந்த நரக வேதனையிலேருந்து வெளியே வரணும்னு அவன் முழு சக்தியோட முயற்சி பண்ணும்போது அவனோட மாற்றம் முழுமையானதா இருக்கு. அந்த புள்ளியில தான் உண்மையான விழிப்புணர்வு பிறக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனா நில்லுங்க, இந்த கருத்து கேட்க புரட்சிகரமா இருந்தாலும் இத தவறா புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குல்ல? அப்ப நல்லா பாவம் செஞ்சா சீக்கிரம் ஞானம் அடைஞ்சிடலான்னு ஒருத்தர் கிளம்பிட்டா என்ன பண்றது? இந்த ஆபத்தான தத்துவத்தை ஓஷோ எப்படி நியாயப்படுத்துறார்?
மிக முக்கியமான கேள்வி. ஓஷோ பாவத்தை செய்யச் சொல்லி புரோத்சாகிக்கல. அவர் ஒரு உளவியல் உண்மையை சுட்டி காட்டுறார். ஒருத்தன் முழுமையா ஒரு செயல்ல ஈடுபடும் போது அதோட முழு பரிமாணத்தையும் அவன் பார்க்கறான். அங்குலிமாலன் கதை தான் இதுக்கு சரியான உதாரணம். அவன் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொன்ன ஒரு கொடூரமான கொலைகாரன். பாவத்தோட உச்சத்துல இருந்தான்.
ஆமா, அவனோட கதை தான் இதுக்கு சரியான எடுத்துக்காட்டு. அவன் எப்படி மாறினான்?
புத்தரை சந்திச்ச ஒரே கணத்துல அவன் வாழ்க்கை தலைகீழா மாறுது. அவனோட பழைய வாழ்க்கை மொத்தமா எரிஞ்சு சாம்பலாகி அவன் ஒரு புதிய மனிதனா, ஒரு துறவியா பிறக்கிறான். ஆனா கதை அங்க முடியல.
அவன் துறவியாகி ஒரு கிராமத்துக்கு பிச்சை எடுக்க போகும்போது அந்த கிராம மக்கள் அவனை அடையாளம் கண்டுக்கிறாங்க. அவனால பாதிக்கப்பட்டவங்க அவன் மேல கல்லெறிஞ்சு தாக்குறாங்க. அவன் உடம்புல இருந்து ரத்தம் வழியுது.
இந்த இடத்துல தான் சாட்சியாக இருப்பது அன்ன விஷயம் வருது. அது சுன்னக்க சுலபமா இருந்தாலும் கல்லடி படும்போது ஒருத்தர் எப்படி வலிய உணராம சாட்சியா மட்டும் இருக்க முடியும்? அது ஒரு விதமான மன ரீதியான தற்காப்பா, இல்ல வலிய உணர்ந்தாலும் நான் இந்த உடல் இல்லை அன்ன ஆழமான நிலையா? ஓஷோ இதை எப்படி விளக்குறார்?
அது அருமையா கேட்டீங்க. ஓஷோ சொல்றார், இது பல்ல கடிச்சுக்கிட்டு வலியை தாங்கிக்கிறது இல்ல, அது ஒரு ஆழமான புரிதல். அங்குலிமாலன் அந்த வலியை உணர்றான். ஆனா நான் இந்த உடம்புன்னு அடையாளத்திலிருந்து அவன் முழுசா விடுபட்டுட்டான். வலி உடம்புல நடக்குது, ஆனா நான் அந்த வலியை பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு தூய உணர்வு, ஒரு சாட்சின்னு அவன் உணர்றான். அந்த வலி அவனுக்குள்ள எந்த விதமான கோவத்தையோ துக்கத்தையும் உருவாக்கல. அவன் அமைதியா அதை ஏத்துக்கிட்டு அந்த நிலையிலே உயிரை விடுறான். அப்போ புத்தர் சொல்றார், அங்குலிமாலன் பரிநிர்வாணம் அடைந்து விட்டான். அவன் செஞ்ச ஆயிரம் பாவங்களையும் அவன் கடைசியா இருந்த அந்த ஒரு கண சாட்சி நிலை என்னும் புண்ணியம் அழிச்சிடுச்சுன்னு. அந்த சாட்சி நிலை தான் மிகப்பெரிய தவம், மிகப்பெரிய புண்ணியம்.
அப்போ அங்குலிமாலனோட இந்த அகமாற்றம் ஒரு தனி நபருக்குள்ள நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வு. ஆனா ஓஷோ சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு சாத்தியம் நமக்குள்ள இருந்தாலும் இந்த உலகம் குருடா இருக்குன்னு. ஏன் அப்படி ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துறார்?
ஏன்னா இந்த அக உலகத்தை பத்தி யாருக்குமே பிரக்ஞை இல்லைங்கிறதால தான் வெளியில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம முக்கியத்துவம் கொடுக்கறோம். ஆனா நமக்குள்ள நடக்கிற இந்த அற்புதத்தை பத்தி யாருமே கவலைப்படுறதில்ல. இந்த குருட்டுத்தனத்தை விளக்க தான் ஓஷோ அந்த நெசவாளியின் மகளோட கதைய சொல்றார். ரொம்ப எளிமையான ஆனா ஆழமான கதை அது.
சொல்லுங்க, கேக்கலாம்.
புத்தர் ஒரு ஊருக்கு போறார். அங்க ஒரு சின்ன பொண்ணு, நெசவாளியோட மகள், அவரை நோக்கி வர்றான். புத்தர் அவகிட்ட கேக்குறார், எங்கிருந்து வர்றா? அந்த பொண்ணு சொல்றா, தெரியாதுன்னு. கூடியிருந்த மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். புத்தர் அடுத்து கேக்குறார், எங்கே போறாய்? அதுக்கும் அந்த பொண்ணு தெரியாதுன்னு சொல்றா. மக்களுக்கு குழப்பம் அதிகமாகுது. கடைசியா புத்தர் கேக்குறார், உனக்கு தெரியுமா? அதுக்கு மட்டும் அந்த பொண்ணு தெரியும்னு சொல்றா.
வாவ், இது ஏதோ தத்துவ புதிர் மாதிரி இருக்கே. அந்த பொண்ணோட பதில்களுக்கு என்ன அர்த்தம்?
அங்கிருந்தவங்க குழம்பி போய் அந்த பொண்ணுகிட்டயே விளக்கம் கேக்குறாங்க. அவ சொல்றா, புத்தர் எங்கிருந்து வர்ற என்ன கேட்டது நான் நெசவாளி வீட்டிலிருந்து வர்றதை கேட்கல. இந்த உயிர் இந்த உடம்புக்குள்ள எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டார். அது எனக்கு தெரியாது. எங்கே போறாயின்னு கேட்டது நான் திரும்ப வீட்டுக்கு போறத கேட்கல. செத்த பிறகு இந்த உயிர் எங்கே போகும்னு கேட்டார். அதுவும் எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு தெரியுமான்னு கேட்டப்போ ஒரே ஒரு உண்மை மட்டும் எனக்கு தெரியும்னு சொன்னேன். இத கேட்ட புத்தர் சொல்றார், இந்த உலகம் குருடு, இவள போல சிலருக்கு மட்டும்தான் பார்க்கும் கண் இருக்குன்னு.
அந்த பாக்கும் கண்ணு தான் தியானம்.
பிரமாதம். அந்த பொண்ணு எவ்ளோ எளிமையா வாழ்க்கையோட ஆழமான உண்மைய சொல்லிட்டா. அப்போ தியானம் அண்ணா அந்த பாக்கற கண்ணை அடையறதுக்கான முதல் படிய, அந்த பாதைக்குள்ள நுழையறத ஓஷோ எப்படி விவரிக்கிறார்? அநாத பெண்டிகனோட மகனை பத்தி ஒரு கதை இருக்கே.
ஆமா, அநாதபிண்டிகன் புத்தரோட பெரிய பக்தர், கோடீஸ்வரர். ஆனா அவரோட மக காலா ஒரு மாதிரி உலக விஷயங்கள்ல மூழ்கியிருந்தான். புத்தர் சொற்பொழிவுக்கு போகவே மாட்டான். அநாதபிண்டிகன் அவனை கூப்பிட்டு, நீ போய் புத்தர் பேச்ச கேட்டா உனக்கு நூறு பொற்காசுகள் தர்றேன்னு சொல்றார். பணத்துக்காக அவனும் சரின்னு போறான். ஆனா அங்க போய் எதையும் கவனிக்காம தூக்கிட்டு வந்து காசை வாங்கிட்டு போயிடுறான்.
இது நம்மள் பலருக்கும் நடக்கிறது தான். ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக ஒரு விஷயத்த செய்வோம், ஆனா அதுல நம்ம மனசு இருக்காது. அப்புறம் என்னாச்சு?
அடுத்த நாள் அநாதபிண்டிகன் பரிசுத் தொகைய ஆயிரம் பொற்காசுகளை உயர்த்துறார். ஆனா ஒரு நிபந்தனை வைக்கிறார். புத்தர் என்ன சொன்னார்னு நீ வந்து என்கிட்ட சரியா சொல்லணும்னு. இந்த முறை காசு அதிகம், நிபந்தனையும் இருக்குங்கிறதால காலா ரொம்ப கவனமா ஒரு வார்த்தை விடாம புத்தர் சொல்றத கேட்க ஆரம்பிக்கிறான். அவன் கவனிக்க கவனிக்க அந்த வார்த்தைகள் காசுக்காக இல்ல, அவனுக்காகவே சொல்லப்படுற மாதிரி அவனுக்குள்ள இறங்க ஆரம்பிக்குது. அந்த பேச்சோட ஆழத்துல அவன் தன்னையே மறக்கிறான். சொற்பொழிவு முடியும் போது அவன் அழுதுகிட்டே புத்தர் கால்ல விழுந்து, எனக்கு இந்த உலகமும் வேணாம், பொற்காசுகளும் வேணாம், உங்க சீடனா ஏத்துக்கோங்கன்னு சொல்றான்.
அப்போ உண்மைய ஒரு முறை சுவைக்க ஆரம்பிச்சா மத்ததெல்லாம் அர்த்தமில்லாம போயிடுது. இந்த நிலையத்தான் புத்தர் ஒரு முக்கியமான வார்த்தை சொல்லி அழைப்பாரே.
ஆமா, இந்த நிலையத்தான் புத்தர் ஸ்ரோதா பன்னா என்கிறார். இதோட நேரடி அர்த்தம் ஆற்றில் இறங்கியவன். ஓஷோ இதை இன்னும் அழகா விளக்குறார். நீங்க வாழ்க்கை முழுக்க ஒரு நதிக்கரையில நின்னு தண்ணி ஓடுறத வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனா எப்போ நீங்க முதல் அடியை எடுத்து அந்த ஆத்துக்குள்ள வைக்கிறீங்களோ அப்போ நீங்க ஸ்ரோத்தா பண்ண ஆயிடுங்க. அந்த ஆத்தோட குளிர்ச்சி, அதோட ஓட்டம் உங்களை தொட்டுடுச்சு. வேணும்னா நீங்க கரையில திரும்ப ஏறலாம். ஆனா அந்த தண்ணீரோட உணர்வு எப்படி இருக்கணும் ஆன அனுபவத்தை உங்களால மறக்கவே முடியாது. அந்த ஒரு நொடி தேறி முடிஞ்சு அனுபவம் ஆரம்பிக்குது. இந்த நிலையை அடையிறது இந்த உலகத்துக்கே சக்கரவர்த்தி ஆகிறத விடவும் சொர்க்கத்தை அடையிறத விடவும் உயர்ந்ததுன்னு புத்தர் சொல்றார்.
அப்போ புத்தரோட பாதைங்கிறது நம்பிக்கையை மையமா வச்சதில்ல, அது ஒரு அனுபவபூர்வமான தேடல். தியானம் மூலமா நம்ம அகக்கண்ண திறந்து எல்லாத்துக்கும் சாட்சியா இருந்து வாழ்க்கையோட மூலத்தை நோக்கி பயணம் பண்றதுதான் அதோட சாரம்.
லட்சியத்தை நோக்கி ஓடுற பந்தயம் இல்ல. அது நாம எங்கேருந்து வந்தோமோ அந்த மூலத்தை, அந்த ஸ்ரோத்தத்தை நோக்கிய ஒரு திரும்புதல் பயணம். அதுதான் ஸ்ரோதா பண்ண அந்த பதத்தோட உண்மையான ஆழமான அர்த்தம்.
இந்த உரையாடல் முடியும் போது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ கார்ல் யுங்கின் ஒரு கருத்தை சொல்றார். ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் ஒரு பெண்ணும் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஒரு ஆணும் இருக்கிறார்கள்னு.
புத்தரோட இந்த ஞான மார்க்கம், அதாவது அறிவு, தேடல், சந்தேகம், தியானம் வழியா போற இந்த பாதை நமக்குள்ள இருக்கிற ஆண் தன்மையோட இயல்புன்னு ஓஷோ சொல்றாரு. இத பக்தி மார்க்கத்தோட ஒப்பிடுறார். அன்பு, சரணாகதி, நம்பிக்கை வழியா போற பக்தி மார்க்கம் நமக்குள்ள இருக்கிற பெண் தன்மையோட இயல்புன்னு சொல்றாரு. இந்த ரெண்டு பாதையில உங்க இயல்புக்கு எந்த பாதை நெருக்கமா இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஒரு தேடலாளரா, ஒரு விஞ்ஞானியா உண்மைய தேட விரும்புறீங்களா? இல்ல ஒரு பக்தரா அன்புல கரைஞ்சு சரணடைய விரும்புறீங்களா? இத சிந்திச்சு பாருங்க.